பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு RAVI TDS அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம் ஜி. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
பரபரப்பா பாராளுமன்ற, கண்டிப்பா மகிழ்ச்சியா இருக்கா, பரபரப்பா இருக்கா?
இல்ல இல்ல பரபரப்பு நம்ம ஊர்ல எப்போதுமே இருக்கு. ஏன்னா ஃபிட்ஸ் வந்த மாதிரி எல்லாரும் தெரியறதுனால ஒரு ஒரு நேர்கோட்டுக்குள்ள வர முடியாம இருக்கிறதுனால ராகுல் காந்தி மாதிரி பாராளுமன்றத்துல இருக்காரு, ஒரு லீடர் ஆஃப் அப்போசிஷன். அவங்க எல்லாரும் கத்துறாங்க. இத்தனைக்கு எல்லா மைக்கும் ஆஃப் பண்ணப்பட்டிருக்கு. மோடி ஐயா பேசுற மைக் மட்டும் தான் ஆன்ல இருக்கும். அவரு ரொம்ப தள்ளி இருக்காரு. இவர் கையை காட்டி பேச சொல்றாரு, இன்னும் கத்த சொல்றாரு. ஒரு கேவலமான, அதாவது இவரெல்லாம் எப்படி வந்து, அதாவது இன்னாருக்கு பிறந்தாருங்கிற ஒரே காரணத்தினால ஒருத்தரை கொண்டு வந்தா இதுதான் நடக்குங்கிறத வந்து திரும்ப திரும்ப மக்களுக்கு எடுத்து சொல்ற வகையில அவர் க கிளப்புறாரு. அதுக்கப்புறம் எந்திரிச்சு நின்று எல்லாரையும் அந்த ஸ்பீக்கருடைய இதை சுற்றி போக சொல்லி இவரே சொல்றாரு. ஆனால் அந்த வீடியோ எல்லாம் தமிழ்நாட்டு தொலைக்காட்சியில காட்டல. எல்லாமே டைம்ஸ் நவ்லையும் அல்லது மற்ற இந்தி இங்கிலீஷ் சேனல்ல வந்து வெள்ளப்ப வெளி வெளிப்படையாக வெளில வருது. இதையெல்லாம் தாண்டி நம்ம போக போறோம். என்னையா இருந்தாலும் அவங்களுக்கு வந்து இப்போதைக்கு தோத்துட்டாங்கிறது அவங்களுக்கு இப்பதான் புரிய ஆரம்பிச்சிருக்கு. ஆஹ் இன்னும் ஜெயிச்ச மதப்புலயே இருந்துட்டு இருக்காங்க. ஸோ தோத்துட்டாங்கிறது புரிய ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்ச நாளைக்கு அந்த கான்ஸ்டியூஷன் புக்கெல்லாம் கையில வச்சுக்கிட்டு இருந்ததுனால கை பரபரப்பரன்னு இருக்கும், அதை தூக்கிட்டே திரியிற மாதிரி இருக்கும். ஆஹ் கையில ஒரு பந்து கொடுப்பாங்க பிசியோதெரபிஸ்ட், அதை எடுத்துட்டு இப்படி பண்ணிட்டு இருந்தா சரியா போயிடும். சின்ன வியாதி தான், ஆஹ் சரி பண்ணிடுவாருங்கிற நம்பிக்கையை மட்டும் நம்ம வைப்போம். வேற எதுவும் அதுல பேசுறதுக்கு இல்லை. ஆனால் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இந்த நீட் எதிர்ப்பு அப்படிங்கிறத வந்து திரும்ப திரும்ப அவங்க ஒரு பெரிய சாதனையான ஒரு விஷயமா எடுத்து பேசுறாங்க. ஆக்சுவலா அவங்களுக்கு என்ன தெரியல அப்படின்னு சொன்னா, தமிழ்நாட்டுல மட்டும் எண்பத்தைந்து சதவிகிதம் பேருக்கு வந்து தமிழ்நாட்டு தமிழர்களுக்கு தான் சீட்டு கொடுக்கணும். இப்போ ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் பேரு ஆஹ் பரீட்சை எழுதுறாங்கன்னு சொன்னா தமிழ்நாட்டுல வந்து அதுல வந்து எண்பத்தைந்து சதவீதம் பேரை வந்து உறுதியா தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் எண்பத்தைந்து சதவீதம் பேர் உறுதியா வந்து தமிழர்களுக்கு தான் கொடுக்கணும். அப்போ மொத்தமா தமிழ்நாட்டுல இருக்கிற சீட்டு பதினோராயிரம், இந்தியாவில இருக்கிற சீட்டு ஒரு லட்சத்தி மூவாயிரம், நம்ம நாட்டுல இருக்கிறது பத்து பர்சன்ட். அப்ப எண்பத்தஞ்சு சதவிகிதம்னு சொன்னா எட்டாயிரத்தி ஐநூறு சீட்டு தமிழ்நாட்டில இருந்து மட்டும் போகுது. இந்தியா பூரா இருபத்தெட்டு மாநிலம் பல யூனியன் பிரதேசம் சேர்ந்த நூத்தி நாற்பது கோடி மே மக்கள் இருக்கக்கூடிய ஒரு ஒரு சமுதாயத்துல ஒரு தேசத்துல தமிழ்நாட்டிலிருந்து மட்டும் எட்டாயிரத்தி ஐநூறு பேர் உறுதியாக. இதை தவிர பிரைவேட் காலேஜ் போறவங்க, ஜெயிச்சுட்டு போறவங்க, மற்ற மாநிலத்துல போய் படிக்கிறவங்க கணக்கு வேற. இது வந்து ஒரு விஷயம். இதை யாருமே முன்னிறுத்தி சொல்ல மாட்டேங்கிறாங்க. இவ்வளவு பெரிய வாய்ப்பு தமிழ்நாட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய மருத்துவத்தை விரும்புகின்றவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது, நம்பர் ஒன். ரெண்டாவது, ஏழரை சதவிகிதம் இருக்கிறதுனால அதுல எழுநூத்தி ஐம்பது பேரு அரசு பள்ளியிலிருந்து படித்தவர்களாக இருக்க வேண்டும். எழுபத்தி எழுநூத்தி ஐம்பது பேருன்னா மொத்தம் ஒரு லட்சத்துக்கு எவ்வளவு ஆச்சு? புள்ளி ஒரு சதவிகிதம். இந்த சதவிகிதம் இந்தியாவிலேயே உயர்நிலை பள்ளி, அதாவது அரசு பள்ளியிலிருந்து படித்து விட்டு மருத்துவர் ஆகிறதுங்கிறது வந்து வேற எந்த மாநிலத்திலையும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இங்க மட்டும்தான் நட்டா அவர்கள் சொல்லி அதுக்கப்புறம் எடப்பாடி அதை எடுத்துக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து அந்த ஏழரை சதவிகிதம்ங்கிற அடிப்படை வந்தது. ஸோ இது எதையுமே புரிஞ்சுக்காம நாங்க நடத்துறோம், நாங்க பாத்துக்கிறோம், எங்களால முடியும், எங்க பிளஸ் டூவை மீறி நீ எதையாவது பண்ணுவியான்னு கேட்கிறாங்க. அப்போ நம்மளுடைய கேள்வி அவங்க கிட்ட என்னன்னா, ஐயா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு ஒரு ஐநூறு பேரை தேர்ந்தெடுத்துக்கோங்க, ஒரு ஐநூறு பேரை வச்சுக்கோங்க. அந்த ஐநூறு பேரை மெத்த படித்தவர் விளக்கிடுங்க, தொண்ணூத்தி எட்டு சதவீதம் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் மூலமா மருத்துவரானவரை விளக்கிடுங்க. கொழுத்த பணக்காரர் பொன்முடி மாதிரி, ஜெகத் ரட்சகன் மாதிரி அவ்வளவு பெரிய எல்லாட்டையும் அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது கோடி உள்ள நூறு கோடி உள்ள யதார்த்த கவுன்சிலர்கள் அந்த ரேஞ்சில் இருக்கட்டும், அவங்களெல்லாம் நீக்கிடுங்க. அப்ப அந்த ஐநூறுல ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் நீக்கிட்டீங்கன்னா ஒன்னு ரெண்டு பேர் கூட, அதாவது சுமாராக படித்தவர், சுமார்னா அதுக்காக நாற்பது பர்சன்ட்னு இல்லை, எண்பது எண்பத்தைந்து வாங்கியவர்கள். அதே மாதிரி சுமாரான பணக்காரர்கள், அதாவதுன்னா அதுக்குன்னு வந்து சுத்தமா பரம ஏழைன்னு நான் சொல்லல, அட்லீஸ்ட் ஒரு கோடி ரெண்டு கோடி சொத்து உள்ளவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐநூறு பேர்ல ஒன்னு ரெண்டு பேர் கூட தேர மாட்டாங்க. அதே ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து இந்த நீட் வந்ததுக்கு அப்புறம் ஒரு ஐநூறு பேரை தேர்ந்தெடுங்க. தேர்ந்தெடுத்துட்டு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா உறுதியா எழுபதுல இருந்து எண்பது பேர் வந்து மெத்த படைத்தவர்கள் அல்லாத, கொழுத்த பணக்காரர்கள் அல்லாத சாமானிய இந்தியர்களிலிருந்து வந்தவர்களாக இருப்பாங்க. அப்படிங்கிறத பார்த்துட்டாலே இந்த நீட் எவ்வளவு முக்கியம்ங்கிறது எல்லாருக்கும் புரியும். திமுகவுக்கு புரிய வேண்டிய அவசியம் இல்லை, அவங்க தெரிஞ்சுதான் இந்த தப்பு செய்வாங்க.
ஓகேண்ணா, இப்ப தமிழ்நாட்டுக்கு முன்னாடி நம்ம ஃபர்ஸ்ட் நீங்க சொல்ற மாதிரி ஃபர்ஸ்ட் தேசியத்திலிருந்து ஆரம்பிச்சிட்டோம். இந்த எதிர்கட்சிகள் அவங்க செயல்பாடுகள் வந்து பிரதமர் அவர்களுக்கே ஒரு ஆட்டம் காண விட்டுருக்கு. நீங்க சொல்ற மாதிரி இங்க தமிழ்நாட்டுல நம்ம டெய்லி பார்ப்போம், அப்படிப்பட்ட கேள்விகள் கேட்கிறாரு. ஆனா ஆளும் தரப்பு பிஜேபி தரப்பு இருந்து என்ன சொல்றாங்கன்னா, ராகுல் காந்தி எழுப்புற கேள்விகள் எல்லாமே பொய்யும் புரட்டும் அப்படிங்கிறாங்க. குறிப்பா இந்த அக்னிவீர்ல, இந்த அக்னிவீர் திட்டத்துல யாரு சொல்றது உண்மை, ராகுல் காந்தி சொல்வது பொய்யான குற்றச்சாட்டா?
ஒரே ஒரு வார்த்தையில முடிச்சுக்கோங்க. அக்னிவீரை பொறுத்த வரைக்கும் ஆறு மாசத்துல ட்ரைனிங் கொடுத்து சைனா பின்னாடி போய் நிறுத்திடுவீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப அவருக்கு அடிப்படையே தெரியலன்னு அர்த்தம். பதினேழு பதினைந்து பதினேழு வயசுல இருந்து இருபத்தி மூணு வயசு இருக்கிற வரைக்கும் எடுத்துக்கிறாங்க. நாலு வருட ட்ரைனிங் நடக்குது. அந்த நாலு வருட ட்ரைனிங்ல அவர்கள் பதப்படுத்தப்படுகிறார்கள். எந்த ட்ரைனிங்கும் துப்பாக்கி எடுத்து டுப்பு டுப்பு டுப்புன்னு சுடுறதுக்காக ட்ரைனிங் கொடுக்கல. சீனாவில போய் நிறுத்திலாம் வைக்க முடியாது. நிறுத்தி வச்சா இவரே உளவுத்துறையில தகவல் கொடுத்து நமக்கு எதிராக வேலையை செஞ்சு சீனா நமக்கு எதிராக வேலை செய்யற மாதிரி பண்ணிடுவாரு. அப்படி யாரையும் இங்கிருந்து யங்ஸ்டர்ஸ் சீனா முன்னாடி போய் நிறுத்தல.
ஒரு பதப்படுத்துகின்ற வேலை தான் அக்னிவீர் செய்யும். அதுக்கு பிறகுதான் அவங்க ராணுவத்துல சேர்றாங்க, ராணுவத்தில் முறையான பயிற்சியை பெறுகின்றார்கள். இன்னைக்கு வந்து மிலிட்டரியில முப்பத்தி மூணு சதவிகிதம் தான் சராசரி வயதாக இருக்கிறது. இன்னைக்கு பதினேழுல இருந்து இருபத்தி மூணு கொண்டு போனாதான் நாளைய உலகத்துல இருக்கக்கூடிய போர்கள் ஏதாவது வந்தாலோ அல்லது தற்காப்புகள் வந்தாலோ அல்லது இங்க மாதிரி கள்ளச்சாராய ஆஹ் விஷயங்கள் நடந்தாலோ ஒரு ராணுவ உதவியோ கமாண்டர்ஸ் உதவியோ வேணும்னா இளைஞர்கள் அங்க இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சோ உங்களை ஒரு ட்ரைனிங் கொடுத்துட்டு உங்களை வந்து திருப்பி வேற ஒரு கம்பெனியில, கவர்மெண்ட் கம்பெனில கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கம்பெனி இருக்கு. அந்த நாற்பது கம்பெனிலையும் வேற ஒரு இதுல மூலமா பதினைந்து கம்பெனிலையும் அவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட பதினேழு லட்சம் ரூபாய் அந்த குறிப்பிட்ட நாலு மா வருஷத்துல மட்டும் அவங்களுக்கு செலவு செய்யப்படுகிறது. இது எல்லாத்தையும் மறைச்சிட்டு அவர் என்ன சொல்றாரு, ஆறே மாதம் ட்ரைனிங் கொடுத்துட்டு சீனா முன்னாடி போய் நிறுத்தினீங்கன்னா சீனாக்கு எதிராக அவங்க போராடுவாங்களான்றாரு. இதை விட மட்டமாக எனக்கு தெரிஞ்சு கோனார் நோட்ஸை மட்டும் படிச்சவன் கூட இவ்வளவு உளர மாட்டான். கோனார் நோட்ஸ் மிகப்பெரிய நோட்ஸ், ஆனால் டெக்ஸ்டே படிக்காம வெறும் நோட்ஸையே படிச்சவன் கூட இப்படி வளர மாட்டாங்கிறது என்னோட கருத்து.
அடுத்த ஒரு சர்ச்சை பாத்தீங்கன்னா, பாரத பிரதமர் அவர்கள் வந்து அங்க பதில் அடிக்கிறப்ப காங்கிரஸை பத்தி சொன்னது. இது மாதிரி எல்லாரும் என்ன பண்ணாங்கன்னா தொண்ணூத்தி ஒன்பது மார்க்கு நூறுக்கு நினைச்சாங்க. ஆனா காங்கிரஸ் வந்து ஐநூத்தி நாற்பத்தி மூணுக்கு தொண்ணூத்தி ஒன்பது எடுத்திருக்கு அப்படின்னு. பட் நம்ம ஒரு பிராக்டிக்கலா பார்த்தா சொல்ற மாதிரியே தொண்ணூத்தி ஒன்பது அப்படிங்கிறது ஒரு கம்மி தான். ஆனா பலமான எதிர்கட்சிகள் பத்து வருடம் வந்து கேள்வி கேட்காம இருந்தோம், இப்ப நாங்க வந்து கேள்வி கேட்கிறோம் எல்லா விஷயத்துக்கும். மணிப்பூரே வந்து இதுவரை பேசாம இருந்த பிரதமர் இப்ப எங்களாலதானே பேசியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளைம் பண்றாங்க.
இல்ல, மூணு விஷயம் பேசுவோம். நீங்க மூணு கேள்வி கேட்டிருக்கீங்க. ஒண்ணு, தொண்ணூத்தி ஒன்பதை மதிக்கணுமா கூடாதா? ரெண்டாவது நீங்க என்ன கேக்குறீங்க, மணிப்பூரை பற்றி இப்பதானே பேசுறாரு. மூணாவது நீங்க சொன்னது வந்து எதிர்கட்சி பலமாக இருக்கு. இருநூத்தி முப்பத்தி ரெண்டுங்கிறது ஒரு
இல்ல எங்களாலதான் இப்ப பேசுறாரு அப்படிங்கிறாங்க. இப்பதான் பேசுறாங்கல்ல, போன தடவை பேசுனாங்க, ஆனா வெளிநடப்பு பண்ணிட்டாங்க எதிர்கட்சிகள். பட் இப்ப வந்து பதில் சொல்றதுக்கு காரணமே நாங்க தான்.
ஆ ஆ கரெக்ட். மணிப்பூரை பொறுத்த வரைக்கும் அந்த ஜூலை இருபத்தி இருபதாம் தேதி போன வருடம் முதல்ல பார்லிமெண்ட்டுக்கு போறதுக்கு முன்னாடியே மோடி அவர்கள் அதை வந்து வெளியில பேசிட்டு தான் பார்லிமெண்ட்டுக்குள்ளேயே போனார். போனதே அதை பேசிவிட்டு தான் போனார், மணிப்பூரை பற்றி சொல்லிட்டு தான் போனார். அப்ப கோர்ட் என்ன சொல்லிச்சு, நீங்க பாக்குறீங்களா நான் பாக்கட்டுமா அப்படின்னு. இன்னி வரைக்கும் கோர்ட் மணிப்பூர்ல என்ன பார்த்ததுன்னு எனக்கு சத்தியமா தெரியல, அங்க என்ன பண்ணுச்சுன்னு எனக்கு சத்தியமா தெரியல. கோர்ட்டோட வேலை அது இல்லை, ஆனால் அது சொல்லுச்சு. மணிப்பூரை பொறுத்த வரைக்கும் முன்னூத்தி எழுபத்தி ஒண்ணு சட்டப்படி ஆஹ் தலைவர்னு சொன்னா அது உள்துறை அமைச்சர் அமித்ஷா தான். அவர் தான் அங்க வந்து ஸ்டெப் எடுக்க முடியும். மோடி எடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்லல, அவர் தான் ஸ்டெப் எடுக்கணும். அமித்ஷா தப்பு பண்ண போறவரா? அங்க வந்து கலவரங்கள் நடந்திருக்கு, மிகப்பெரிய கலவர பூமியா இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில இங்க கதை சொல்றாங்க. உண்மை என்னன்னா முப்பது வருடமாக அங்க நடக்கிற போதை வியாபாரத்தை கடந்த பத்து வருடமாக பிஜேபி தடுக்க நினைக்கிறதுனுடைய பிரதிபலன்களை தான் நீங்க பாக்குறீங்க.
மணிப்பூருங்கிறது ஒரு இருபத்தி எட்டுல இருந்து முப்பத்தி மூணு லட்சம் மக்கள் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மாநிலம், அவ்வளவுதான். முப்பத்தி மூணு லட்சம்னா அது நான் கம்மின்னு சொல்லல, முப்பத்தி மூணு லட்சம் இருக்கிற ஒரு மாநிலம் அப்படிங்கிற அடிப்படையில சொல்றேன். ஆனால் அங்க வந்து எப்படி நீங்க வீரப்பனை பிடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டீங்களோ, ஒரே ஒரு மலை தானே அவன் கண்ட்ரோல்ல இருந்தது, வேற ஒன்றும் பெருசா ஒன்றும் இல்லையே. அவனை பிடிக்கிறதுக்கு ஏன் நீங்க கஷ்டப்பட்டீங்க? அந்த மலைக்குள்ள நீங்க போகவே முடியாது, அவனை அணுகவே முடியாது. அந்த ஊர் அந்த மலையில இருக்கக்கூடிய மக்களே அவங்களை காப்பாத்துவாங்க. அந்த மாதிரி இங்க என்ன ஆகுதுன்னா, மணிப்பூருடைய தொண்ணூறு சதவீத நிலப்பகுதிங்கிறது மலை, அதுல பத்து சதவீத மக்கள் இருக்காங்க, அதாவது மூணு லட்சம் பேர் அங்க இருக்காங்க. பத்து சதவீத நிலப்பகுதியில தொண்ணூறு சதவீதம் பேர் இருக்காங்க. சோ நீங்க மணிப்பூரை போய் அவனை அட்டாக் பண்ணி அவனை பிடிச்சி அந்த ரோகிணியாசையும் அந்த கிறிஸ்தவர்களாக மதம் மாறிய கடந்த இருபது வருடங்களாக முப்பது வருடங்களாக மதம் மாறியவர்களை தப்பு செய்யறதுல இருந்து பிடிச்சும் மயன்மார்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு மேல பாதுகாப்பு இல்லாத அந்த நிலையில அங்க போய் நீங்க வேலை செய்தும் தடுத்தும் எல்லா வேலையும் செய்ய வேண்டிய அவசியம் வருது. அது பண்ண உடனே பெரிய பிரச்சனையாகுது. எப்படி இங்க டிஎம்கேக்கு வந்து தொண்ணூத்தி ஏழு சதவிகிதம் பேர் இடியில வந்து மாட்டினது எல்லாமே பிசினஸ்மேன், மூணு சதவிகிதம் தான் அரசியல்வாதி. அந்த மூணு சதவீத அரசியல்வாதியில dmk வந்த உடனே அவங்க கூக்குரல் இடுறாங்க, ஏன்னா அவங்களுக்கு வேலை பாதிக்குது. சோ நீங்கள் நேர்மையாக எடுக்கிற ஒரு நடவடிக்கையை தடுக்கின்ற நோக்கத்துல தான் இவங்க செயல்படுறாங்களே ஒழிய மணிப்பூர்ல வேற எந்த தவறும் நடக்கல. நோ கான்பிடன்ஸ் மோஷன்லயும் அவர் மோடி பேசினாரு, ஆனா இவங்க எந்திரிச்சு போயிட்டாங்க. இந்த முறை ராஜ்யசபால அவர் விழாவாரியா அதை எக்ஸ்பிளைன் பண்ணாரு. அதை வைத்து அரசியலாக்காதீர்கள் அப்படின்னு சொன்னார். எப்படி சொன்னாரு? கச்சத்தீவை தார வாத்துட்டு இதை மாநில பிரச்சனை மத்திய பிரச்சனையா நான் மாத்த மாட்டேன்னு கருணாநிதி ஒரு உறுதி கொடுத்தாரு இல்லையா, அந்த மாதிரி சொல்லாம இதுக்கு நேர்மையா சொல்றாரு. ஐயா இது வந்து போதை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம், நாங்க அட்டாக் பண்ணிட்டு இருக்கோம், இதை அரசியல் ஆக்காதீர்கள் அப்படின்னு சொல்றாரு. இதுல என்ன தப்பு இருக்கு? ஒண்ணு. ரெண்டாவது, எதிர் சக்தி வாய்ந்த ஒரு எதிரணி ஒத்துக்கிறேன். நாற்பத்தி நாலை விட ஐம்பத்தி ரெண்டை விட தொண்ணூத்தி ஒன்பது மிகப்பெரிய விஷயம். இருநூத்தி எண்பத்தி ரெண்டை விட முன்னூத்தி மூணை விட இருநூத்தி நாற்பதுங்கிறது கொஞ்சம் இறங்கின விஷயம் தானே, இல்லைன்னு சொல்லல. அது ஜனநாயகத்தை தானே காக்க போகுது. ஆனா தொடங்குறதுக்கு முன்னாடியே நீங்க கான்ஸ்டியூஷன் புக்கை வச்சுக்கிட்டு ஐயோ மோடி கான்ஸ்டியூஷனை மீறிட்டாரு, ஏன்னா தற்காலிக சபாநாயகரை தேர்ந்தெடுக்கும் போது எங்கால தேர்ந்தெடுக்கல அப்படின்னு வளர்ந்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறை என்ன முட்டாள்களா? தற்காலிக சபாநாயகரை அதிகமாக வெற்றி பெற்றவர்களாக அதிக கண்டினியூஸா அதிகம் வெற்றி பெற்றவங்களை கொண்டு வர்றதுங்கிறது ஒரு மரபு. அம்பேத்கர் சொன்ன சட்டம் இல்லை. அந்த மரபுப்படி கூட ஏழு முறை வெற்றி பெற்ற அந்த ஒடிசாவுடைய எம்பியை வந்து கொண்டு வந்து இவர் தான் தற்காலிக சபாநாயகர்னு சொல்றாரு. இவங்க என்ன சொல்றாங்க, என்ன என்னுடைய ஆளை போட்டுக்க, அவர் எட்டு முறை ஜெயிச்சிருக்காரு, ஐயோ எட்டு முறை ஜெயிச்சிருக்காரு, ரெண்டு முறை தோத்துருக்காரு, அதனால நாம இவர்கிட்ட கொண்டு போறோம். இதுல என்ன சட்டம் மீறப்பட்டது? சோ இவங்க தொடர்ந்து பொய் சொல்லுவாங்க, கத்துவாங்க அப்படின்னு சொன்னா அது மோடிக்கு இன்னும் பலம் சேர்க்கும். செப்டம்பர் அக்டோபர் மாதத்துக்குள்ள மகாராஷ்டிராலையும் ஜார்க்கண்ட்லயும் ஹரியானாலையும் மிகப்பெரிய தேர்தல் வெற்றியை பிஜேபி பெறும். அதோட எல்லாம் அடங்கிடுங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கு.
இப்ப தமிழகத்துல வரலாம். இப்ப ஒரு வார்த்தை சொன்னீங்க, அஹ் இது வந்து மோடிக்கு தான் வந்து வெற்றியை தேடி தரும் எதிர்கட்சிகள் பண்றது அப்படின்னு. அதே வார்த்தைய தமிழக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து விஜய் அவர்கள் பேசுற எல்லா விஷயமுமே தமிழக பாஜகவுக்கு தான் வளர்ச்சி தரும் அப்படின்னு இருக்காரு. ஆனா விஜய் பேசுறது எல்லாமே பாஜகவை எதிர்த்து தானே.
இல்லைங்க, இல்ல நான் ஒண்ணு சொல்லிடுறேன். பாஜகவுக்கு மட்டும்தான் அந்த தைரியம் இருந்தது. வாக்கு அரசியலை சாராத ஒரு அரசியலை செய்யக்கூடிய தைரியம் பார பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டும்தான் இருக்கு. அதிமுகவும் நீட்டை சப்போர்ட் பண்ணும், அதிமுகவும் மாநில பிரச்சனைகளுக்குள்ள வரும்போது சுயாட்சி கதையெல்லாம் பேசும். ரஜினிகாந்த் அவர்களும் பேசும்போது பெரியாரு, ஈவே ராமசாமியை படிங்க, அந்த வழியில வாங்கன்னு சொன்னாரு. கமலஹாசன் ஐயாவும் அதை சொன்னாரு. எல்லாருமே அதை. காமராஜருக்கு பிறகு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சார்பற்ற தன்மையிலிருந்து செயல்படுகின்றதுங்கிறது வந்து தமிழ்நாட்டுல மறந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் எல்லாமே வாக்கரசியல் வாக்கரசியல் வாக்கரசியல்ங்கிறது அடிப்படையிலேயே போகுது. முஸ்லிம் இஸ்லாம் சகோதரர்களையும் கிறிஸ்தவ சகோதரர்களையும் பட்டியல் இனத்தவர்களையும் எண்ணிக்கைகளாக பார்த்து, வெறும் நம்பர் கவுண்டா பார்த்து கேவலப்படுத்துறாங்கிறது அவங்களுக்கு புரியாம இருக்கு என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் ஆனால் நீங்க இந்த விஜய் அவர்கள் வந்து இன்னும் வந்து தன்னுடைய ஸ்டாண்ட சொல்லல. ஸ்டாண்ட சொல்லலைன்னா இப்ப சீமான் அவர்கள் என்ன சொல்றாரு, தமிழர்கள் தான் ஆளணும், ஆனா என்னுடைய வேட்பாளர்ல கொஞ்சம் மார்வாடிஸ் இருப்பாங்க, கொஞ்சம் அப்படி அப்படி வந்தவங்க இருப்பாங்க, ஒரு நாலஞ்சு ரெட்டி இருப்பாங்க, அதெல்லாம் நீங்க கண்டுக்கூடாது, ஆனால் தமிழ்நாட்டுல தமிழன் தான் ஆளணும். இது அவருடைய சித்தாந்தம். முரண்படுவது அரசியல்வாதியுடைய வழக்கம். அதிமுகவுடைய சித்தாந்தம் அப்படின்னு நீங்க எதையாவது பேசுவீங்க அப்படின்னு சொன்னா ஆன்மீகம் இருக்கும், தேசியம் இருக்கும், திமுக எதிர்ப்புங்கிறது இருக்கும். அப்ப விஜயுடைய சித்தாந்தம் என்ன அப்படின்னு சொன்னா நல்லவர்கள் வாழ்வார்கள், தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவும்னு கதை விடக்கூடாது. சித்தாந்த ரீதியா நீ எதுக்காக வர்ற, அரசியல்ல நீ இறங்குறதுக்கான காரணம் என்ன, அவ்வளவுதான். அதை இன்னும் அவர் சொல்லாததுனால அவரை நாம வந்து பொருட்படுத்தணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் அவரும் இந்த ஒன்றியம்ங்கிற அடிப்படையில போய் இந்த நீட் எதிர்ப்பு அப்படிங்கிற அடிப்படையில வருவாருன்னா அவருக்கு நாம சொல்ல வேண்டிய கருத்து என்ன அப்படின்னா, ஐயா ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல ஒரு லட்சத்தி பதினாலாயிரம் பேர் தான் நீட் எழுதினாங்க தமிழ்நாட்டுல இருந்து. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலுல ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் ஆகி ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் அது வந்துருச்சு. அதே நீட்ல வந்து குவாலிஃபை ஆனவங்க நாற்பத்தி ஐந்தாயிரம் பேர் அப்ப இருந்தாங்க ரெண்டாயிரத்தி பதினேழுல, இப்ப எழுபத்தி எட்டாயிரம் பேர் குவாலிஃபை ஆயிருக்காங்க. அதுல கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து அன்னைக்கு எட்நூத்தி இருபத்தி ஐந்து பேர் தான் குவாலிஃபையே ஆனாங்க. ஆனால் இன்னைக்கு மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு பேர் குவாலிஃபை ஆயிருக்காங்க. இது எல்லாம் நீ மனசுல வச்சுக்கோ. அரசு உயர்நிலை பள்ளியில் படித்தவன் மருத்துவன் ஆக முடியும் அப்படிங்கறத மோடி தான் உங்களுக்கு செஞ்சு காட்டுறாரு. இந்த நீட்டு தான் உங்களுக்கு சொல்லி காட்டுது. இதை புரிஞ்சுக்காம பேசாதீங்க அப்படிங்கறது தான் அண்ணாமலையும் விஜய்க்கு சொல்லியிருக்காரு. கொஞ்சம் ஃபேக்ட்ஸ பாருங்க, புள்ளி விவரங்களோட பேசுங்க, மொட்டையா வந்து இது மாணவர்களுக்கு எதிரானதுன்னு சொல்லாதீங்க. நானும் உங்களுக்கு சொன்னேன், ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து பதினாறுக்கு முன்னாடி ஒரு ஐநூறு பேரை தேர்ந்தெடுத்து அந்த ஐநூறு பேர் யாருன்னு பாருங்க. மெத்த படித்தவனாகவும் கொழுத்த பணக்காரனாகவும் இருந்தா நீட்டு தான் பாதுகாவலர்னு புரிஞ்சுக்கோங்கன்னு விஜய் ஐயாவுக்கு எடுத்து சொல்லலாம். அவர் அரசியல்ல வரணுங்கிற தீவிரத்தோட தான் இருக்காரு. அவருக்கு அதுல ஆர்வமும் இருக்கு. அவர் வரணும், வந்தாதான் நல்லது. வரட்டும். நான்கு முனை போட்டியா இருந்தா இன்னும் நல்லது, ஐந்து முனை போட்டியாக இருந்தால் இன்னும் நல்லது. நான் வேண்டான்னு சொல்ல. நாம் தமிழரோடு அழகாக வந்து
இல்ல அது வந்து போட்டியா வருமானா? ஏன்னா அவர் பேசுறது என்னன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் dmk என்ன சொல்றாங்களோ அதே தான் இவரும் பேசுறாரு. ஒரு போட்டியா வருமா இல்ல கூட்டணியோட இருப்பாரா அவர்?
இல்ல இல்ல அரசியல்ல வந்து எல்லாரும் ஒரே மாதிரிதான் பேசி ஆகணும். எல்லா அப்பா அம்மாவும் ஒரே அட்வைஸ் தான் கொடுப்பாங்க. அதுக்காக எங்களோட அப்பா அம்மா வேற மாதிரி அட்வைஸ் கொடுப்பாங்கன்றது கிடையாது. அதை நான் வந்து மறுதளிக்கல. எல்லா அரசியல்வாதியோடைய நோக்கமும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் எங்க நீங்க வேறுபடுறீங்கிறது முக்கியம். திமுக எதுவா இருந்தாலும் வெட்டு கொஞ்சம் கையில நீட்டு அப்படிங்கிறது தான் திமுகவுடைய அரசியல். எதுவா இருந்தாலும் லாபம், யாருக்கு என்ன நடந்தாலும் கூட போய் போட்டோல எப்படி நிக்கிறது திமுகவுடைய வேலை. தான் தான் தன்னாலதான் நடந்தது, திராவிடத்தினாலதான் நடந்தது சொல்றது திமுகவுடைய வேலை. அதுல இருந்து கொஞ்சம் வேறுபட்டு அதிமுக. எதுக்கு இதெல்லாம் நம்ம சொல்றோம் அப்படின்னு சொன்னா எதுக்கு இதெல்லாம் நம்ம சொல்றோம் அப்படின்னு சொன்னா விஜய் அரசியலுக்கு வரும் பொழுது அவர் எப்படி வேறுபட போறாரு? எல்லாரும் சொல்லுவாங்க லஞ்சம்லாம் வாங்கக்கூடாதுங்க. கருணாநிதி ஐயாவே சொல்லியிருக்காரு, லஞ்சம்னு வந்தா அதுக்கு நான் நேர் எதிரா இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஒரு நெருப்புக்கு நேர் இருக்கிற மாதிரி நான் நேரா இருப்பேன்லாம் சொல்லியிருக்காரு. பட் நமக்கு தெரியும், தமிழ்நாட்டுல போய் கேட்டா கருணாநிதி ஐயாவை பற்றி சொல்லும் போது ஊழலுங்கிறத அழகா சொல்லுவாங்க, அதுல ஒண்ணும் மாற்று கருத்தே இல்லை. இவர் தன்னை எப்படி வேறுபடுத்திக்க போகிறார் அப்படிங்கிறது நம்ம வரும்போதுதான் பார்க்க முடியும். இப்ப வரைக்கும் அவர் வரல, ட்ரெய்லர் தான் விட்டுருக்காரு. ட்ரெய்லர் விட்டுருக்கிறதுல எந்த குழப்பமும் இல்லை. ஒரு தொள்ளாயிரம் மாணவர்களை கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு ஒரு நாலஞ்சு கோடி செலவு பண்ணி ஒரு நிகழ்ச்சியை நடத்தி விஜய் வர்றாருன்னா, ஏங்க ஒரு திரைப்படம் சார்ந்தவங்க இறந்து போயிட்டாலே டிவியில ஃபுல் டே ஒளிபரப்புறான். செத்தவருக்காவா ஒளிபரப்புறான்? ஐயோ ஒரு செத்து போயிட்டாருன்னா இருபத்தி நாலு மணி நேரம் ஒளிபரப்புறான். வந்து பார்க்க போறவங்க எல்லாம் நடிகர்கள் பெரிய ஆட்கள்ங்கிறதுனால அதை ஒளிபரப்புறான். இவ்வளவுதானே. செத்தவனுக்கு அவன் வந்து டிவியில போட்டு இறந்து விட்டார் அப்படின்னு காட்டுறான், கிடையாது. சோ விஜய்னா ஒரு அட்ராக்ஷன் இருக்கும். அவர் இன்னும் கொஞ்சம் மேல வரட்டும். இப்ப அவர் செஞ்சுக்கிட்டு இருக்கிறதெல்லாம் ஒரு Rotary, Giants club, Lions Club and J C junior chamber இதெல்லாம் சீராக செய்து கொண்டிருக்கிற விஷயத்தை தான் விஜய் செய்யறார். இன்னும் கொஞ்சம் அதிகமா இன்னும் பார்ப்போம், எதிர்பார்ப்போம், இன்னும் நிறைய வரட்டும். அது வரைக்கும் அவரை விமர்சிக்கிறதுல எந்த நியாயமும் இல்லை.
அடுத்தது காணொலியில இறுதியான கேள்வியா, ஆஹ் தொடர்ந்து rs bharathi அவர்கள் வந்து அவரோட பேச்சே வந்து கண்டனத்துக்குரியதாவே அமையுது. ஒரு ஒரு மதிக்காம வந்து நாங்க போட்ட பிச்சை எல்லாமே நாங்க போட்ட பிச்சை அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பேசுறாரு. இத தமிழக தலைவராக இருக்க, அதுவும் திமுக தலைவர், தமிழக முதல்வராக இருக்க ஸ்டாலின் அவர்கள் ஒரு மேடையிலேயே சொல்லியிருக்கார், கட்சி அவர்களை வச்சுக்கிட்டே விடிஞ்சா எனக்கு என்ன பிரச்சனை நம்ம கட்சிக்காரங்க பண்ண போறாங்கன்னு தெரியல, அதை நினைச்சு எனக்கு தூக்கமே வரல அப்படிங்கிறார். அவர் ஒரு பக்கம் இப்படி சொல்றார், ஆனா அவங்க கட்சிக்காரங்க இந்த மாதிரி தொடர்ந்து பேசுறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இதுல வந்து ஸ்டாலின் ஐயாவுக்கு இப்ப எந்த பாதிப்பும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஸ்டாலின் ஐயாவுடைய அரசியல் ரொம்ப சிம்பிள். இப்ப இவங்களெல்லாம் நம்பி இல்லை, திண்டுக்கல் பெரியசாமி ஆஹ் அல்லது rs bharathi இவங்களெல்லாம் நம்பி அவர் அரசியல் பண்ணல. ஒரு ஒரு தெருவுக்கும் ஒரு ஆளை வச்சிருக்காரு. கரெக்டா அவங்களுக்கு காசு டாஸ்மாக் மூலமா நேரா போயிடுது, அவங்க அதை பிரிச்சு கொடுக்குறாங்க. பூத் ஸ்லிப்பை கையில வச்சிருக்காரு. பூத் ஸ்லிப்ல இருந்து கரெக்டா ஒரு நூறு பேரையோ இருநூறு பேரையோ அவங்க வட்டம் போட்டு தேடிக்கிறாங்க. ஸோ தமிழ்நாட்டுல எட்டு கோடி பேர், அதுல ஆறு கோடி பேர் வாக்காளர்னு சொன்னா ஒரு கோடி பேரை மட்டும் கரெக்டா டார்கெட் பண்ணி அவங்களுக்கு கையில ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துட்டா வேலை முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறதோட அவருடைய அரசியல் முடிஞ்சிருச்சு. ஸ்டாலின் ஐயா இவங்களெல்லாம் நம்பி இல்லை. இன்னைக்கு அவர் வந்து இவங்களால தூக்கம் கெட்டு போய் இல்லை. ஸ்டாலின் ஐயாவை பொறுத்த வரைக்கும் அவர் தூக்கம் கெட்டு இருக்கிறது இடிக்காக தான், அது வேற விஷயம். இப்போ rs bharathi அவர்கள் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, நாங்க நாங்க ஆட்சி செய்ததுனால தான் தமிழகம் இவ்வளவு தூரத்துக்கு வளர்ந்திருக்கு அப்படிங்கிறது அவருடைய கருத்து. அப்படின்னா தமிழகத்தை பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல பிரிட்டிஷ் என்ன சொல்லுச்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல நடந்த விஷயங்கள் என்ன, அப்ப அதனுடைய ஸ்டேட்டஸ் என்ன, இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இப்படி ஒரு நாற்பது வருடம் கேப் எடுத்துக்கிட்டு நீங்க வந்து ஸ்டடி பண்ணீங்கன்னு சொன்னா இந்தியாவில் என்றென்றைக்குமே தமிழகம் கொஞ்சம் மேலோங்கி தான் இருந்தது. அதுல எந்த குழப்பமும் யாருக்கும் இல்லை. ஆனால் புதிய இன்வெஸ்ட்மெண்ட் வர்ற இடத்துல மூணாவது நாலாவது இடத்துலதான் தமிழ்நாடு இருக்கு. ஃபேக்டரிஸ் அதிகமா இருக்கு, மருத்துவர்கள் நிரம்பி இருக்காங்க, ஆயிரம் பேருக்கு மருத்துவர்கள் நிரம்பி இருக்காங்க. சோ அவர் பேசிட்டு இருக்கிறது எல்லாமே நல்ல வளம் கொழிக்கின்ற அஷ்டலட்சுமியும் இருக்கக்கூடிய விஷயத்துல இருந்து அவர் ஜாலியா பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இவர்கள் போட்ட பிச்சையால் என்ன நடந்தது அப்படிங்கிறது தான் இங்க முக்கியம். கேரளால நடக்காதது, கேரளாவில நடக்கவே நடக்கல, அது வேற விஷயம். கர்நாடகால நடக்காது, ஹைதராபாத்ல நடக்காது, தமிழ்நாட்டுல தனியா என்ன நடந்துருச்சு, திராவிட கட்சி ஆட்சிக்கு வந்ததுனால தனியா என்ன நடந்துருச்சு, படி படிக்க வர்றவங்களுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்கிறது காமராஜ் ஐயா பண்ண வேலை. அவர் தான் வந்து ப படிப்பை வந்து ரொம்ப சல்லிசா கொண்டு போய் எல்லாரிடமும் சேர்த்தாரு. அது வேற விஷயம். நீங்க கெடுக்காம அதை தொடர்ந்தீங்க, ரொம்ப நல்ல விஷயம். அதுவும் பணம் குவிக்கின்ற ஒரு விஷயம்னு புரிஞ்சுக்கிட்டீங்க. சினிமாவும் சாராயமும் மட்டும் இல்ல, கல்வியும் நல்லா பணம் சம்பாதிக்க வைக்கும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டீங்க. அதனாலதான் அண்ணாமலை ஐயா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கோடியை சொல்லும் போது ஒன்பது பேரையும் பள்ளி கல்லூரி யூனிவர்சிட்டின்னு தனியா ஒரு டார்கெட் எடுத்து சொன்னார், இவ்வளவு வச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டாரு. அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். நீங்கள் படிப்பை எந்த விதத்தில் உயர்த்தினீர்கள், படிப்பின் தரத்தை எந்த விதத்தில் உயர்த்தினீர்கள், சமச்சீர் கல்விங்கிறத வந்து முன்னாடி இருந்ததை விட எந்த அளவுக்கு இப்ப நிலை உயர்ந்து இருக்கு. இந்தியாவில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்ல தமிழ்நாட்டுடைய நிலைமை என்ன? ஐஏஎஸ் அதிகாரிகள் கடந்த அறுபது வருடத்துல தமிழ்நாட்டில இருந்து தேர்ந்தெடுத்து போனவங்களுக்கும் இருபது வருடத்துக்கு முன்னாடி போனவங்களுக்கும் இப்பைக்கும் எண்ணிக்கை அதிகரித்திருக்கா குறைஞ்சிருக்கா? வெளிநாட்டுல போறவங்க பணம் பதுக்கிறதுக்காக போறவங்க இருப்பாங்க, வெளிநாட்டுல போய் படிச்சு பெரிய அளவுல வந்திருக்கக்கூடியவங்க. வெளிநாடுங்கிறத நான் வந்து பெருசுன்னு நான் சொல்லவே மாட்டேன், நம்ம நாட்டுலதான் மரியாதை, அது வேற விஷயம். நீங்கள் செய்ததனால் கல்வியில் என்ன உயர்ந்ததுன்னு சொல்லுங்க. இப்ப உதாரணத்துக்கு ரோஹித் சர்மா சொல்றாரு, நான் இவ்வளவு நாளா கிரிக்கெட் ஆடினேன், வேர்ல்டு கப்பை வெற்றி பெற்றேன் சொல்றாரா? நீங்க நம்பித்தான் ஆகணும், ஏன்னா உண்மை. அந்த மாதிரி ஏதாவது ஒரு விதத்துல உங்க ஸ்கேலிங்ல சொல்லுங்க, நீங்க செய்ததால் அது உயர்ந்தது அப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. அதை சொல்லாம நான் பிச்சை போட்டேன் பிச்சை போட்டேன்னு பேசிக்கிட்டு இருந்ததுன்னா சத்தியமா சொல்லட்டுமா, உங்களுடைய லஞ்ச பணம் எல்லாங்க நாங்க போட்ட பிச்சை, எங்க சோத்து எங்க எங்க கிட்ட இருந்து திருடித்தான் நீங்க லஞ்ச பணம் வாங்கியிருக்கீங்க, எங்க பணத்தை தான் நீங்க லஞ்ச பணமா வாங்கியிருக்கீங்க. நீங்க போட்டுக்கிற ஒரு ஒரு ட்ரெஸ்ஸும் அண்டர்வேரும் பனியனும் ஜட்டியும் நாங்க கொடுத்தது. நீங்கள் அம்பணமாக நிக்க வேண்டிய கேவலமான மனிதர்கள். ஆனா அன்பார்ச்சுனேட்லி நல்ல பட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு நல்லா இருக்கீங்க, நல்லா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள திருந்துறதுக்கு பாருங்க, இல்லைன்னா வருந்த வேண்டி வரும். இவ்வளவுதான் நாம அவங்களுக்கு சொல்ல வேண்டிய பதில். அவங்க சப்போஸ் ஆரோக்கியமா விவாதிக்கிறதா இருந்ததுன்னா திமுகவால், திமுகன்னு வேண்டாங்க, காமராஜருக்கு பிறகு இத்தனை பள்ளி வந்தது. சட்டக்கல்லூரி எடுத்துக்கோங்க, அண்ணாமலை சொல்றாரு இல்லையா, அரசு சட்டக்கல்லூரி ஒன்னாவது நீ தொடர்ந்தியா? ஒரு சட்டக்கல்லூரி தொடர்ந்தியா? ஏற்கனவே இருந்ததுதான் இருந்தது. ஆனால் மோடி ஐயா வந்ததற்கு பிறகு இத்தனை சட்டக்கல்லூரி அரசு சட்டக்கல்லூரியில ஆஹ் திறந்து திறக்கிறாரு. கிட்டத்தட்ட பதினோராயிரம் சீட்டுக்கு ஆறாயிரம் சீட்டு பதினோராயிரம் சீட் ஆச்சு. நீங்கள் ஆனால் பதினேழு பிரைவேட் இது மெடிக்கல் காலேஜஸ ஓபன் பண்றீங்க. பிரைவேட் ஏன் ஓபன் பண்றீங்க? உங்களுக்கு பணம் வரணுங்கிறதுக்காக ஓபன் பண்றீங்க. இப்படி தெள்ள தெளிவா உங்க மேல விமர்சனம் இருக்கும்போது அதை மறுதளிக்கும் விதமா நீங்க சொல்லுங்க, நாங்க இப்படி பண்ணிருக்கோம், இதனாலதான் கல்வியின் தரம் உயர்ந்தது. இன்ஜினியரிங் காலேஜை பத்தி பேசாதீங்க. இந்தியாவிலேயே இன்ஜினியரிங் காலேஜ் இன்ஜினியரிங் படிக்கிறவங்க தமிழ்நாட்டுல அதிகமா இருக்கிறதுக்கு ஒரே காரணம், அரசு இன்ஜினியரிங் காலேஜை பொறுத்த வரைக்கும் அறுபத்தைந்து சதவிகிதம் மெரிட்ல கொடுக்கணும்னு ஒரு தெளிவான ஒரு கான்செப்ட் இருக்கு. அதன் மூலமாக அது நடந்துட்டு வருது. கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர் ஒரு ஒரு வருடமும் இன்ஜினியரிங் படிக்கிறாங்க, பாஸ் ஆறாங்க. உங்களால வேற என்ன விதத்துல பெருசா வந்தது அதை சொல்லுங்க. இந்த அறுபது ஆண்டு காலத்துல மட்டும்தாங்க நாங்க பண்ணதுனாலதாங்க இது நடந்ததுன்னு ஏதாவது ஒண்ணு சொல்லலாம். அப்புறம் பிச்சை கதையெல்லாம் பேசலாம். ஆனால் உண்மை, நாங்க போடுற பிச்சையில தான் உங்க குடும்பமே வாழ்ந்துட்டு இருக்கு, குடிக்குது, எல்லா விதமான வேலையும் செய்யுது, போதை வியாபாரம் செய்யுதுங்கிறது தான் உண்மை. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
கண்டிப்பா நான் தொடர்ந்து இந்த மாதிரி ஆணவ பேச்சுக்கு இருபத்தி ஆறுல மக்கள் கொடுக்கிற தீர்ப்பை பொறுத்து வந்து பார்ப்போம். உங்க நேரத்தை நமது தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
ஒரு விஷயத்தை நான் ஆட் பண்ணிடுறேன். வணக்கம். நாம இப்ப வந்து கிட்டத்தட்ட ஏழு வருடம் ஜிஎஸ்டிய கொண்டாடிட்டு இருக்கோம். ஜிஎஸ்டியை எல்லாரும் விமர்சிக்கிறாங்க. ஜிஎஸ்டியில ஏன் விமர்சனங்கள் வருது அப்படின்னு சொன்னா, முன்னெல்லாம் எங்க தாத்தா உங்க தாத்தா எல்லா கொள்ளு தாத்தா எல்லாருமே வரி கட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த வரியை அவங்க வந்து அரசாங்கத்துக்கு செலுத்தல. யாரு? நம்ம கிட்ட இருந்து வாங்கின வணிகர்கள் அதை கொண்டு போய் சேர்க்கல. இப்ப ஜிஎஸ்டியில அது பண்ண முடியாதுங்கிறது உறுதியாயிடுச்சு. ஏன்னா நீங்க கொண்டு போய் ஜிஎஸ்டி காட்டுறீங்களோ இல்லையோ, உங்களுக்கு சப்ளை பண்றவனுடைய ஜிஎஸ்டி வர்றதுனால உங்க மேல கேள்வி வந்துடும், ஜிஎஸ்டி நம்பர் இருக்கு, அதனால பண்ணிடுறீங்க. இன்னைக்கு தேதிக்கு ஜிஎஸ்டி வந்ததுனால இந்த ஏழு வருடத்துல கோதுமையும் சரி அரிசியும் சரி இரண்டு புள்ளி ஏழு ச ஏழு அஞ்சு சதவீத வரியிலிருந்து ஜீரோக்கு வந்திருக்கு. தயிர் லஸ்ஸி நாலு சதவீதத்துல இருந்து ஜீரோக்கு வந்திருக்கு. டீ ஆறு சதவீதத்துல இருந்து ஜீரோக்கு வந்திருக்கு. நான் சொல்றது டாக்ஸ் வரியை சொல்றேன். Hair oil, tooth paste, soap இதெல்லாம் இருபத்தி ஏழு இருபத்தி ஏழுல இருந்து பதினெட்டுக்கு வந்திருக்கு. பெயிண்ட், வார்னிஷ், வாட்ச் இதெல்லாம் இருபத்தி எட்டுல இருந்து பதினெட்டுக்கு வந்திருக்கு. எல்லாத்தினுடைய ஜிஎஸ்டி வரியும் குறைந்து இருக்கிறது. நம்பர் ஒன். நீங்க பார்க்க வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஜிஎஸ்டியால கலெக்ஷன்ஸ் மட்டும் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா ஆகஸ்ட் பதினேழு பதினேழு தொடங்கி, அதாவது நவம்பர்ல இருந்து வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், பினான்சியல் இயர் எயிட்டீன் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் கணக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு மாதத்தினுடைய கலெக்ஷன் எண்பத்தி ரெண்டாயிரம் கோடியிலிருந்து ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு கோடிக்கு ஜிஎஸ்டி கலெக்ஷன் அதிகமாயிருக்கு. இப்ப ஜிஎஸ்டி ஒழுங்கா கலெக்ட் ஆகுறதுனால அடுத்த மூன்று வருடத்துல நிறைய பொருள்களுடைய ஜிஎஸ்டி பர்சன்டேஜ அரசாங்கம் குறைக்கும். முன்ன வராம இருந்தது, இப்ப வந்துகிட்டு இருக்கு, அதனால இன்னும் குறைக்கும். இது எல்லாமே இந்த பிஜேபியுடைய சாதனையா இருக்கும். உங்களோட பேசினதுல ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.
நன்றிண்ணா.